எலி ஒன்று வைர வியாபாரி வீட்டிலிருந்து ஒரு வைரத்தை விழுங்கிவிட்டது. மிகவும் விலை உயர்ந்த வைரம் அது. வியாபாரி எலி பிடிப்பவனை பார்த்து எப்படியாவது அந்த எலியை துப்பாக்கியால் சுட்டு அதன் வயிற்றில் இருக்கும் வைரத்தை எடுக்க உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். எலி பிடிப்பவனும் தன்னுடைய துப்பாக்கியுடன் வந்துவிட்டான். எலி அங்கே இங்கே என்று போக்கு காட்டி ஓடியதில் திடீரென்று பல சக எலிகள் ஒன்று கூடிவிட்டன. அத்தனை எலிகளுக்கும் இடையேயும் அந்த வைரம் முழுங்கிய எலி மட்டும் அந்த எலி கூட்டத்தோடு சேராமல் ஒதுங்கி தனித்தே நின்றிருந்தது. எலி பிடிப்பவனுக்கு அது வசதியாக போய்விட்டது. சரியாக குறிபார்த்து அந்த எலியைச் சுட்டான். எலி அந்த இடத்திலேயே செத்து விழுந்தது. வைர வியாபாரி சந்தோஷமாக அந்த எலியின் வயிற்றை கிழித்து வைரத்தை எடுத்துக்கொண்டான். ஆனால் ஒரு கேள்வியை எலி பிடிப்பவனை பார்த்த வைர வியாபாரி கேட்டான். அம்மா, அந்த எலி மாத்திரம் மற்ற எலிகளோடு சேராமல் தனியே தனித்தே இருந்ததே, நீயும் அது சரியாக அடையாளம் கண்டு சுட்டுவிட்டாய், எப்படி, என்ன காரணம்? அந்த எலி பிடிப்பவன் பதில் சொன்னான். இப்படித்தான் பல பேர் திடீர் பணக்காரர்களானதும் மற்றவர்களை விட நாம் உயர்ந்தவர் என்ற எண்ணம் கொண்டு மற்றவர்களுடன் தன்னை சேர்க்காமல் தூரத்தில் வைத்துக் கொள்வார்கள். அதுவே ஆபத்தில் அவர்களுக்கு உதவாமல் போய்விடுகிறது. ஆம், சில மக்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். இடையில் வந்து அழிந்து போகும் செல்வத்தை நம்பி கடவுள் கொடுத்த உறவுகளை, நட்புகளை அசட்டை செய்து விடுகிறார்கள். 1000 கோடி செல்வம் இருந்தாலும் நல்ல உறவிற்கு நட்பிற்கு ஈடாகாது. சிநேகிதன் எல்லா காலங்களிலும் சிநேகிப்பான். இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் என்று பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறது. ஆகவே எப்பொழுதும் உறவுக்கும் நட்புக்கும் முக்கியத்துவம் கொடுப்போமா?